அனைவருக்கும் பல் ஜோதிட வாசுஸ்பதி ஜோதிட ஆச்சாரியா பள்ளிப்பாளையம் தனக்கோடியின் வணக்கம். நாம் தினம் நம் குழந்தைகளுடன் பழகுகிறோம். அப்படி பழகும்போது ஒரு குழந்தைக்கு அம்மாவின் பாசம் அதிகமாக இருக்கும். அம்மாவிடம் அம்மாவிற்கும் அந்த குழந்தையின் மீது பாசம் அதிகம் இருக்கும். ஒருவருக்கு இரண்டு மூன்று குழந்தைகள் இருந்தால் கூட ஒரு குழந்தையின் மீது மட்டும் அதிக பாசம் இருக்கும். அது ஏன்? எல்லா குழந்தைகளும் அவர் பெற்றது தானே. இருந்தாலும் ஏன் ஒரு குழந்தையின் மீது மட்டும் பாசம் வருகிறது? இதை கவனிக்க வேண்டும். இதற்கான கிரக நிலை என்ன என்று பார்க்கும்போது நாலாம் இடம் அம்மாவை குறிக்கும், இது அனைவருக்கும் தெரியும். ஐந்தாம் இடம் குழந்தையை குறிக்கும். இப்படி இருக்கும்போது நாலாம் அதிபதி ஐந்தில் இருந்தாலோ ஐந்தாம் அதிபதி நாலில் இருந்தாலோ அந்த குழந்தையின் மீது அம்மாவிற்கு பாசம் அதிகம் இருக்கும். அது மட்டுமல்ல, நாளில் குரு இருந்தாலும் அல்லது குருவானவர் நாலாம் அதிபதி சாரம் பெற்றிருந்தாலும் அந்த குழந்தையின் மீது அம்மாவிற்கு பாசம் அதிகம் இருக்கும். அதே போல நான்கு ஐந்தாம் அதிபர் அதிபதிகள் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டாலும் அந்த குழந்தையின் மீது அம்மாவிற்கு பாசம் அதிகம் இருக்கும்.
பார்வைக்கு பலம் அதிகம் அல்லவா? இந்த குழந்தைக்கும் அம்மா மீது பாசம் இருக்கும். அம்மா பிள்ளையாகவே வலம் வருவார். கவனித்து பார்த்தால் அவர் அவர் பெற்றெடுத்த குழந்தைகளில் ஒரு குழந்தை மட்டும் அம்மாவிடம் பாசமாக இருக்கும். ஏன் இதே நிலை மற்ற குழந்தைகளுக்கும் இருந்தாலும் அந்த பாசம் இருக்கும் அல்லவா? எல்லாவற்றிற்கும் இந்த கிரக நிலைகள் தான் காரணம். கிரக நிலைகள் அன்றி இது நடக்காது. ஒரு சில நேரங்களில் பார்த்தால் வேலை நிமித்தமாக பிள்ளை பிரிந்து போயிருப்பான். ஆனாலும் அவன் அங்கிருந்து கொண்டு அடிக்கடி தன் அம்மாவிடம் போனில் பேசிக்கொண்டே இருப்பான். அது மட்டுமல்ல, அவனுக்கு திருமணமே ஆகியிருந்தாலும், அந்த குழந்தைக்கு திருமணமே ஆகியிருந்தாலும் எந்த ஒரு செயலையும் கணவன் மனைவிக்குள் பேசினாலும் இறுதியாக எதற்கும் நான் அம்மாவிடம் கேட்டு சொல்கிறேன், அம்மா சொன்னால் இதை செய்யலாம், அவர்கள்தான் சரியான முடிவெடுப்பார்கள் என்றும் சொல்லுவார் அந்த குழந்தை. இப்படியும் சிலரை பார்க்கிறோம் அல்லவா? அதற்கு இந்த கிரக நிலைகள் தான் காரணம். இதை ஜாதகத்தில் கவனித்தோமேயானால் அந்த பிள்ளையின் நிலை பற்றி சொல்லிவிட முடியும். நான் எப்போதும் சொல்வதுதான், ஜாதகத்தில் இல்லாதது எதுவும் நடக்காது. அனைத்திற்கும் கிரக நிலைகளே காரணம். ஜாதகம் சரியாக இருந்தால் அதன்படிதான் நடக்கும். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். ஜோதிடம் பார்க்கவும் என்னை அழைக்கலாம். நேரிலும் பார்க்கப்படும், ஆன்லைனிலும் ஜோதிடம் பார்க்கப்படும்.
தொடர்பு கொள்ள வேண்டிய ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அதாவது nine three six four triple one two nine four மற்றும் nine four eight seven three one double three double zero. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.